நானும் நடந்து வந்துருமா.
நடக்கிறதுக்கெல்லாம் அதிகமாக தான்
ஆமாம், பாஞ்சு பாஞ்சு கட்டிக்கிட்டு காசு நாளைக்கு வாங்குற வழி பார்க்கணும்.
பாஞ்சு பாஞ்சு வந்துடுவாங்க.
நீ குளத்தூர் போவியா?
எப்ப?
குளத்தூர் நாளைக்கு நாளைக்கு போவியான்னு சரி கணக்கு சொல்கிறேன் பொண்ணு.
ஆ. ம்.
ஆளுங்க கணக்கு சொல்லி வாங்கிட்டு வந்துடுங்க. அது எப்படி போட்டு கொடுக்குறானா அதுக்குதான்.
நாலு மணிக்கெல்லாம் ஒருத்தவங்களும் லைவ் வர மாட்டுறாங்க. அப்படித்தான் வேற.
ம்.
ஆனால் இந்த கீரைக்கு வந்து குழம்போட பொரியல் தான் நல்லாயிருக்கு இல்லைம்மா?
இது எங்கே கடைஞ்சாலும் நல்லா இருக்குதான்.
ம்.
பால் ஊற்றி கடைஞ்சி கழிக்கலன்னா சூப்பராக இருக்கும்.
கரு ம் செஞ்சாங்களாம்மா? அது கொஞ்சம் கசப்பாக இருக்காது பால் ஊற்றி
கிடையாது, நல்லா இருக்கு. தண்ணி வடிச்சு போடுறது இல்லை,
தண்ணியில் வடிச்சாங்க.
களிக்கு நல்லா இருக்குது.
ம் ம்.
கொஞ்ச கழிக்கலாம் இல்லாமா அருமை ரமேஷ் நல்ல குழம்பு கொடுப்பானே.
ஆள் இன்னைக்கு காலையிலேருந்து கறி குழம்பா தின்னுட்டு இருக்குது.
நான் தான் சொல்லல, அவன் இருந்தா செல்லுபடி ஆயிருன்னு.
ஓ சாப்பாடு இல்லை, தோசை சாப்பிட்டாரு.
நல்லியா கறி குழம்பு
இருக்கு, ஃப்ரிட்ஜில் இருக்கு.
ரமேஷ
ம்.
கருவாடு வாங்கிட்டு வந்தே கூட.
கறிக்கால வரி கொடுக்கிட்டா கறி குழம்புக்கு
கறி குழம்புக்கு ஆ
களி செஞ்சு தரேன், சாப்பிட்றியா?
ஏதோ ஒன்று போடு.
நல்லா இருக்கு ரமேஷ் அந்த கறி குழம்பு.
கீரையும் இருக்கு. கீரை கூட நீங்கள் பால் பால் கீரை செஞ்சு சாப்பிடலாம். அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆ இன்னொரு கீரை இருக்குது, அதையும் வண வணக்கிறேன்.
ஆ பத்துலாம் சொல்கிறேன் மூணு பேருக்கும்.
ஆ ஆ கீரை குழம்பு கீரை பால் ஊற்றி வணக்கி கறித்த குழம்பு கறித்தங்க
ஒருத்தவங்க ஏந்தாச்சம்மா லைவ்ல ஒருத்தவங்க தான் வந்தாங்க.
ஆ.
கேளுங்க, ஒருத்தவங்க தான் வந்தாங்க. பாட்டி பாட்டி உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு உட்காந்துருக்க பார்த்துட்டு பாட்டிட்டெல்லாம் என்னத்த நான் பேசுறேன், ஒருத்தவங்களும் போயிட்டாங்க. இப்போ இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க.
ஆஹா என்னத்த போய்
கிரேட்டிங் பாசமலர். ஹாய் அண்ணா, விஜயகுமார் அண்ணா. எல்லாரும் எப்படி எப்படி என்ன இருக்கீங்க? ரொம்ப நாளாக இவங்க வந்துட்டு எப்போ லைவ் வருவீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க எல்லா கமெண்ட்லையுமே.
ஆ.
நம்ம ஊருக்கு போயிட்டோம்ல.
எல்லோரும் நல்லா இருக்கோண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ம் ஆமாம் சித்தப்பா. ஓகே ஓகேண்ணா. ஆல்ரெடி லைவ் வந்துட்டு பால் கறக்கிற வீடியோ வந்துட்டு போடுறதா ஐடியா இல்லை. ஒரு ப்ரோ வந்துட்டு சொன்னாங்க, அம்மா வந்துட்டு பால் கறக்கிற வீடியோ ஃபுல்லாக எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் போட்டேன் ப்ரோ. பிரியா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் சொல்லுங்கம்மா எல்லாருக்கும்.
ஆ
அம்மா வந்துட்டு கீரை வச்சிட்ருக்காங்க, மணத்தக்காளி கீரை.
நம்ம வீட்டுக்கிட்ட இல்லையாப்பா?
அம்மா
நம்ம வீட்டுக்கிட்ட இல்லையாங்க?
இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு நிறைய பொரியல் செய்கிற அளவுக்கு கீரை கிடையாது.
இல்லை, பழத்தை கொண்டு போய் பேசி விட்டுமா நிறைய முளைச்சிக்கும்.
ம் ம் ம்
அது ஒரு ரெண்டு செடி இருந்துச்சுன்னா அப்புறம் அதே வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அதுக்கா ஓரமாக போட்டுடணும்.
ம் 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 ஓகே ம் ஓகே ப்ரோ. மாடுங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குங்க. Samayapuram with crease of farmers market channel to win big success to win award to get at attention to get your pay. Okay okay bro. எங்களால் வந்து கண்டினியூவாக வந்துட்டு சேனல் ரன் பண்ணவே முடியல ப்ரோ. ஏன்னா வந்துட்டு ஊருக்கு போக வேண்டியதாக இருக்குது, தக்ஷாக்கு உடம்பு சரியாமல் போயிடுது. அதனால் எங்களால் வீடியோ போட முடியல. ப்ராப்பராக போடணும் ப்ரோ.
What is the low local news? என்ன என்ன லோக்கல் நியூஸ்? என்ன நியூஸ் வரும் ப்ரோ? கவர்மெண்ட் கொடுத்த ஐயாயிரம் ரூபா தான் லோக்கல் நியூஸாக ஓடிட்டு இருக்குது இந்த ஊரில். ஓ மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்கம்மா. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
நாங்கள் நல்லா இருக்கிறோங்க, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ம் எங்கள் அம்மாவுக்கு வந்து பேச மாட்டாங்க, நம்ம சொல்லி கொடுத்தா பேசுவாங்க. அவங்க ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவங்க, அதனால் வந்து பேச மாட்டாங்க. அதனால தான் சரி யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணி அவங்க பேசுகிறதுக்கான வாய்ப்பை வந்து நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். Okay okay bro, we are waiting to you come live every day dear. Okay bro. ஆனால் டெய்லி லைவ் வர முடியுமா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து ஷூராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் bro. Eleven A M four P M seven. Okay okay bro. Is agriculture. Yes bro. ஆமாங்க, நாங்கள் விவசாயம்தான். விவசாயத்தில் என்ன ஒன்றும் அந்த அளவுக்கு சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நஷ்டம்தான், லாபம்லாம் கிடையாது.
வாழை போட்டவங்களுக்கு இருக்கு.
என்னம்மா?
வாழை இந்த வருஷம் வாழை போட்டவங்க கொளுத்திட்டாங்க.
ம் அதெல்லாம் வந்து லக்கு தாம்மா விவசாயத்துலலாம்.
கடலக்காய் வாழைத்தாப்பா.
ஆ முன்னாடியே நமக்கு விலை தெரிஞ்சு போட்டோம்னா ஓகே.
அப்படியெல்லாம் இல்லை, தெரிஞ்செல்லாம் போட முடியாது.
ம் ஆனால் ஸ்டார்டிங் வரப்போ வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல விலையா இருக்குது. ஆனால் நமக்கு எடுக்கிறப்ப வந்து விலை கம்மியாயிடுது.
தக்காளி வெங்காயம் தான் ரொம்ப சீப்பு.
ம்
கடலக்காய் வாழை செம்மையாக போகுது.
ம் ம் நாலு மாடு தான் ப்ரோ இருக்குது.
நாலே நாலு
அதுவுமே வந்து தீனி அந்தளவுக்கு பத்தலை. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து வரப்பில்லு தான் இருக்குது, தட்டு தான் இருக்குது. பச்சை புல்லு அந்தளவுக்கு வந்து ஈயல் அடிக்குது.
வரத்தட்டே இல்லை. மாட்டுக்கு ரொம்ப தீனியே இல்லை.
நம்ம பச்சை புல்லு போட்டு வரப்பில்லு போட்டால் தான் ஓரளவு வந்து நல்லா பால் கறக்கும் ப்ரோ. அந்தளவுக்கு பால் இல்லை. You can achieve it Pasamalar. கண்டிப்பாக ஏதோ அச்சீவ் பண்ணணும் தான் ப்ரோ. ஏன்னா மலை ஓரத்தில் இருக்கோம், ஏதாவது அச்சீவ் பண்ணணுன்னு தான் ஆசை. பார்க்கலாம். You will definitely buy monitor. Okay bro. எல்லோரும் நல்லாயிருக்கும். Okay okay bro. நீங்கள் பாசமலர்னு கூப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
Pasamalar give to handful to green rice, banana jacket, silver curves on the family and a hardship with to worksheets solution to the mature. Receive to your blessing to thirty-eight four. Give the cup, um, cup of milk every new moon. You will receive to blessing to your hands. Husband, please tell me how are you and your children? Husband இருக்காங்க bro. Tell me how is your mother? அம்மா அம்மா நல்லா இருக்காங்க. இவங்க வந்துட்டு அம்மா அம்மா இல்லை மாமியார் இவங்க. நான் வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவேன் அவங்கள. Okay okay sister, <laughs> so you will can to Pasamalar. Okay okay bro. What is Pasamalar <laughs> Instagram? இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணுறேன் ப்ரோ. நான் வந்துட்டு ஆல்ரெடி நாங்கள் யூடியூப்பே பார்க்க மாட்டோம் ப்ரோ. எல்லோரும் யூடியூப் பார்க்குறாங்க, சரி அதில் வருமானம் வருது அப்படின்றதுனால சரி ஓகே நம்மளும் ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்றதுனால தான். ஏன்னா எங்களுக்கு வந்து வீட்டு வேலையும் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வயல் வேலை, வீட்டு வேலை, மாடு பார்க்கணும், இப்போ பையனை பார்க்கணும், அவனுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்தானா அவனுக்கு அவனோட ஹோம் ஒர்க்லாம் முடிக்கணும். அதனால் நான் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்கல. அதனால் இன்ஸ்டாகிராம் நான் ஓப்பன் பண்ணல, யூடியூப் மட்டும்தான் ப்ரோ என்கிட்ட இருக்குது. Hi hi Pavithra. Hi Pavithra, hi சொல்லுங்கம்மா.
வித்ரா ஆய்.
ரிஸ்கா சொல்லுங்களா பவித்ராவா? Okay okay bro. Agriculture house videos more. Okay okay bro, கண்டிப்பாக போட்டுறேன். நீங்கள் எதாவது சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் நீங்கள் மறுபடியும் நீங்கள் பா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் பாசமலர் எல்லாருமே கமெண்ட் போட்டிருந்தீங்க. நான் மறுபடியும் நான் போ பார்த்தேன். சரி, நீங்கள் எந்த வீடியோஸும் ஷா ஷார்ட்ஸும் எதுவும் போடல. நீங்கள் ஏதாவது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? You will support Pasamalar as long we L I. Okay okay bro, கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ம். Okay okay dear flowers. ஐயோ ஃப்ளவர் வார்த்தை என் சிஸ்டர்னே கூப்பிடுங்க ப்ரோ. டியர் ஃப்ளவர்ஸ்ன்ட்டீங்க ஒரே வார்த்தையா. You do not have to YouTube channel. Okay okay okay. இவ்வளோ தூரம் என் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எனக்கு லைவ்ல வந்துட்டு கமெண்ட் பண்ண ஃபஸ்ட்டு பர்சன் நீங்கள் தான். Thanks for lovable comment. What is the husband job? Husband job வந்து அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட், இங்கேருந்து வண்டி வந்துட்டு பெங்களூர் ஒசூருக்கு வந்துட்டுன்னா காய் ஏற்றிட்டு போகிறாங்க ப்ரோ. ஏன்னா இதை சுற்றி வந்து இந்த வில்லேஜை சுற்றி ஃபுல்லாகவே வந்துட்டு வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாகவே வாழைக்காய் என்னென்னம்மா போடுவாங்க இங்கே? இந்த நம்ம ஊரை சுற்றி வாழைக்காய்.
வாழைக்காய், கடலக்காய்,
ம் ம் இங்கே என்ன என்ன பார்த்து சொல்லுங்கள்.
வாழைக்காய், கடலக்காய், மக்காசோளம், கோசக்காய், முலாம்பழம், பச்சைக்காய், மா பச்சை மிளகாயி, அப்புறம்
ம் மக்காசோளம், ம் ம் மிளகாய், பச்சை மிளகாய், ஆ இதெல்லாம் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கேருந்து பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு பெங்களூரு, ஒசூர், சென்னை, கேரளா, பாலக்காடு எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வேலை பார்க்குறாங்க.
மெட்ராஸ் மெட்ராஸ் கட்டுவாங்க.
ம். ஓ என்ன என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் கேட்குறீங்களா? ஓகே, கண்டிப்பாக நான் வந்து ஒரு நாள் வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து நாங்கள் இப்போ தான் சேனல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ரன் ஆகிட்டுருக்குது. அதனால் ஃபஸ்ட்டே வந்து நம்மளுடைய ஃபேமிலியோ ஃபேமிலி பேக்ரவுண்டோ வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன் ப்ரோ. இங்கே எல்லாமே வந்துட்டு இங்கே போடுறது எல்லாமே ஹோல்சேலாக. இங்கேருந்து விலை எவ்வளோக்கு இங்கே எடுப்பாங்க? கம்மி ரேட்டுக்கு தானே அங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க.
என்னது? ஆ
ம் சோளம், மக்காசோளம்லாம்.
ஆ ஆ.
ம் ஹோல்சேலாகவே இங்கே வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கலைனாலும் கடைக்காரங்க இங்கேயே ஃபோன் பண்ணிடுவாங்க. டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
வெங்காயமெல்லாம் இங்கே பதினஞ்சு ரூபா கிலோ, மெட்ராஸில் ஐம்பது ரூபா.
ஆ ஆ ம்
அப்படிதான். இங்கே என்ன ரேட்டுக்கு விற்கிதோ அந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க.
ம் ம்
வரக்கடலக்காய் இங்கே நூறுரூவா.
ம்
அப்புறம் அவங்க கொண்டு போய் இன்னும் எச்சா கூட விற்பாங்க.
டிரைவருங்களே நூறுரூவா வாங்குறாங்க. அவங்க என்ன எச்சா வைப்பாங்க.
ம் ம் கண்டிப்பாக வந்து லைவ் டைம் வந்துட்டு என்னால் கரெக்டாக சொல்ல முடியாது. பார்க்கலாம் போவோம். கண்டினியூவாக வந்துட்டு ஒரு ஒரு டயத்துக்கு நான் கண்டிப்பாக வந்து லைவ் போடுறேன். ஹாய் மேம் பவித்ரா பாருங்க. ஓகே, கண்டிப்பாக ஈவினிங் வந்துட்டு நான் வேண்டாம் லைவ் போடுறேன் ப்ரோ. பையனும் வந்துடுவான். அப்போ ஃபைவ் ஓ கிளாக் அஞ்சு மணி போல் போடலாம். ஏம்மா லைவ் சாயந்தரம் அஞ்சு மணி போல் போடலாம் பால் கறக்கிறப்ப.
ஆ ஆ ஆ.
ம் ஏன்னா அம்மாவும் பேசணும்னு ஆசைப்படுவாங்க. ம் அதனால தான் சரி அவங்களும் சேர்ந்துருக்கிறப்ப நம்ம லைவ் போடலாம். சப்போஸ் நீங்கள் கமெண்டில் வந்து கேட்குறீங்க இல்லையா, இந்த வயலை சுற்றி என்ன போட்டிருக்காங்க எவ்வளோ, சம்டைம்ஸ் வந்து அதோடய விலைலாம் கேட்பாங்க, எனக்கு தெரியாது. அதனால் லைவ் போட்டப்போ அம்மாவும் இருப்பாங்க. டைம் ஆகிட்டா பாருங்கம்மா, தக்ஷா வர அழைச்சிட்டு வரணும்.
ஆ டைம் நாலு மணிக்கு.
ம் வயலில் ஒன்றும் இல்லை. நீங்கள் அக்ரிகல்ச்சர் காமிக்க சொன்னீங்களே, அக்ரிகல்ச்சராக என்ன இருக்குது பாருங்கள் நீங்கள். லைவ்ல யாரும் இல்லை, விஜயகுமார்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோவும் பவித்ராவும் இருக்கு பாருங்க. கண்ணுக்கு எட்டின தூரம்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் மழை பெய்யலைங்க. மழை பெஞ்சது தான் அவ்வளோ பசுமையாக இருக்கும். இப்போல்லாம் வெய்ய காலம் இல்லையா, எல்லாமே தண்ணி இல்லைங்க. இருக்கிறத வந்து பாருங்கள், தட்டு போட்டு மாட்டுக்கு சோளத்தட்டு போட்டு அந்த அளவுக்கு வளரல, கொஞ்சம் தான் வளர்ந்துச்சு. அதான் அப்பா வந்துட்டு பிடுங்கிட்டு இருக்காங்க. விவசாயிங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி சொல் சொல்கிறாங்க. என்னத்தை பண்ணுறாங்க? கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது வந்து மாட்டுக்கு தட்டு வந்து மாடு மாட்டுக்கு போட்டால் கொஞ்சம் பால் நல்லாயிருக்கும். அதனால் போடுறாங்க. அதுவுமே வந்து வரப்புல்லாம் போட்டாலும் மாடு வந்து திங்காது. கொஞ்சம் பச்சை புல் கொஞ்சம் வரப்புல்லு போட்டால் தாங்க சாப்பிடும்.
கிணத்துலையும் அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. ம் ஹார்வெஸ்ட் பசங்கள்ட்ட அரிசிக்கு சாப்பாட்டுக்கு வந்துட்டு நாங்கள் இங்கே வயல்லே எடுத்துப்போம். ஒரு போகம் வந்து மழை சப்போஸ் வந்துட்டு ஏதாவது புயல் கியல் வந்து நமக்கு தண்ணி அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா நாங்கள் டக்குன்னு வந்து நெல் நட்ட நட ஆரம்பிச்சிருவோங்க. ஒரு போகம் நெல் நட்டு நம்ம நெல்லை வச்சுப்போம். அந்த நெல்லை நாங்கள் விற்க மாட்டோம், சாப்பாட்டுக்கு மட்டும் பயன்படுத்திப்போம். அதனால் ஒரு வருஷமாக மழை இல்லைங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் அரிசி வந்து கடையில் தான் வாங்கிக்கிறோம். மொத்தமாக இப்போ பத்து மூட்டை பதினஞ்சு மூட்டைன்னு வாங்கி வச்சுக்கிறது. ஏன் ப்ரோ நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலையா? நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? What is possible to study? என்னோடய படிப்புங்களா? அதான் சொல்கிறேன் ப்ரோ, நான் படிச்சிருக்கேன். கொஞ்ச நாள் ஆகட்டும் ப்ரோ. ஃபேமிலியோ இல்லை என்னை பற்றியோ ஷேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபராகவும் வரட்டும். இப்போதைக்கு என்னோடய சேனலில் விவசாயம் இப்படி இந்த கிராமத்தை சுற்றி என்ன நடந்துகிட்ருக்குது, நாங்கள் வந்து டெய்லி டே டு லைஃப்பில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஒரு நாள் கண்டிப்பாக என்னோடய ஃபேமிலி பற்றியும் என்னோடய ஸ்டடீஸ் பற்றியும் என்னோடய லைஃப் பற்றியும் நான் ஷேர் பண்ணுறேன் ப்ரோ. ஏன்னா ஃபஸ்ட்டு டே வந்துட்டு நாங்கள் லைவ் போட்டோம். ஒருத்தன் பேசாத பேச்சு பேசலாம். அதனால் சரி நம்ம லைவே வர வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு வேண்டாம், அதெல்லாம் வந்துட்டு ஒருத்தனுக்காக நம்ம லைவ் போடாமல் இருக்கக்கூடாது, நீ லைவ் போடு அப்படின்னா. அதனால் சரி நம்ம இதில் வந்து பேட் கமெண்ட் வரும், நல்ல கமெண்ட் வரும். அதனால் சேனல் வந்து இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஃபேமிலி பேக்ரவுண்டோ இல்லை என்னை பற்றியோ வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்றதுனால சொல்லிட்டாரு. அதனால் நான் சொல்ல ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
Asmla our channel to show achieve to great success. கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக நாங்கள் ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். அப்புறம் catering both vegetarian and non vegetarian வந்து பெஸ்ட்டு பாசிபிள் வே. யார் ப்ரோ வாங்குறாங்க நீங்களே சொல்லுங்கள். கேட்டரிங்கில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம ஆள் பார்த்து நம்ம அது கொடுக்கணும், அதுக்கு நம்ம வாடகை பிடிக்கணும். அவங்க கே அவங்களும் கேட்பாங்களா சொல்லுங்கள். மார்க்கெட்டில் வேணால் நம்ம விற்கலாம். இங்கே இங்கேயே எடுத்துங்க, இப்போ நம்ம எதாவது ஒன்று போட்டோம் அப்படின்னாலும் பக்கத்துலேயோ இல்லை பக்கத்து ஊர் சார்ந்தவங்களோ சும்மானா வாங்கிக்கிறாங்க. மற்றபடி நம்ம அதில் ஒரு பத்து ரூபா வச்சு கொடுத்தாலும் வந்து அந்தளவுக்கு வாங்க மாட்டேங்கிறாங்க. Electrical thinking work definitely to keep it. That is so don't treat to wrong. Don't treat. கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. நான் அதுக்காக வந்துட்டு ஃபீல் பண்ணுறதுனால இல்லை ப்ரோ. பேட் கமெண்ட் வரதான் செய்யும். எவ்வளோ பெரிய எவ்வளவோ வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நான் பார்க்குறப்ப கமெண்டில் வந்துட்டு பேட் கமெண்டும் இருக்குது, நல்ல கமெண்ட் வருது. அதுக்காக வந்து ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணிவிட்டு அவங்க உட்காந்துடலையே, நல்லா ரன் பண்ணுறாங்க. எவ்வளோ சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகிருக்குது. அதுக்காக நான் ஃபீல் பண்ணுறேன் bro. A flower you are supporting your channel. கண்டிப்பாக bro. Personal yes beautiful to girl congratulation. Okay okay thank you bro. இந்த அளவுக்கு எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. Okay okay bro. எங்களுக்காக வந்து ப்ரே ஓகே. பாருங்க, மாடெலாம் வந்துட்டு வரபில் தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. நீங்கள் ஏதாவது பேசுறீங்க, நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்களா? என்ன பேசுகிறீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, இங்க வாங்க. உங்களுக்காக தான் சேனலே ஆரம்பிச்சிருக்கேன்.
வெங்காயத்தை பற்றி சொல்லுங்கள் வாங்க. வெங்காயம் வந்து எத்தனை நாள் ஆகும்? சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறீங்களா?
ம்.
வெங்காயம் நடுனா வந்துட்டு பெரிய காய் நடணுமா சின்ன காய் நடணுமாம்மா?
பெரிய நடுறதுக்கா இல்லை இந்த காயா?
ஆ, நடுறதுக்கு. ஆ.
கணக்கான காய் இருந்தால் போதும்பா. சின்ன காயாக இருந்தாலும் பெரிய காயாக இருந்தால் கொஞ்சம் இப்படி காய் நட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி வரும், கட்டி வரும்.
ம் ம் ம்
பெரிய காய் நட்டால் நான் அதிகமாக காய் பிடிக்கும்.
ம் ம். எத்தனை மாதம் ஆகுமா?
தொண்ணூறு நாள் ஆனால் அரை இப்போ மூணு மாதம் தான்.
ம் ம். சமயபுரம் மாரியம்மன் டெம்பிள் நான் வந்திருக்கேன் ப்ரோ. சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சின்ன பிள்ளையில வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் வரல. மூணு மாதம்னு சொல்கிறாங்க. ஏம்மா மூணு மாதம் தானா?
ஆ, தொண்ணூறு நாள் வந்துரும்பா.
தொண்ணூறு நாள் வந்துடும்.
ம். அதுக்கு முன்னாடியே பிடுங்குறாங்க.
ம் ம். பாருங்க வந்துட்டு வெங்காயம் விலைலாம் போகல. எவ்வளோம்மா இங்கே போகுது? பதினஞ்சு ரூபா தானம்மா?
பதினஞ்சு ரூபா காட்டுக்காரர் கொடுக்குறேங்கிறாங்க.
ஆ ஆ பதினஞ்சு ரூபா தான் போகுது. பாருங்கள் விவசாயிகளோட அதுக்கு வயலில் நடாமலேயே நம்ம ஏம்மா அஞ்சு கிலோ நூறுரூவாய்க்கு வாங்கி வீட்டில் போட்டுக்கலாம் ஏம்மா.
ம். காய் பெருப்பு நல்லா பெருங்குற இருக்குது.
ம்.